பிரதமர் டாட்டா காட்டுறாருன்னா இதோட என்னுடைய ஆட்சி முடிய போகுது அப்படின்ட்டு எல்லா மக்களுக்கும் டாட்டா காமிச்சாரு. எங்கள் தலைவர் நாங்கள் இனிமே தான் ஆட்சியை தொடங்குறோன்ட்டு வணக்கம் சொல்லிட்டு வந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த இந்திய நாட்டின் பிரதமர்.
Captain Miller.
இது புளியோதரையை ஆக்கி குப்பையில் கொட்டின மாநாடு இல்லை.
எப்படி ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்கு?
இதுவரைக்கும் நான் இளைஞரணி மட்டும் இல்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநாடுகள் பல மாநாடுகள் நடந்திருக்கு. ஏற்பாடுகள் இவ்வளவு சிறப்பாக யாருக்கும் எந்த பிரச்சனை இல்லாமல் செய்யப்பட்ட ஒரு மாநாடு இதுதான். அதனால் கழக தொண்டர்கள் எல்லோருக்கும் எல்லா வசதியும் கிடைக்கிற மாதிரி இது புளியோதரையை ஆக்கி குப்பையில் கொட்டின மாநாடு இல்லை. இது எல்லோருக்கும் சமமான உணவு வழங்கி சமத்துவத்தை நிலைநாட்டுகின்ற ஒரு மாநாடு. அதே சமத்துவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெறுவதற்கு ஒரு தொடக்க புள்ளியாக இந்த மாநாடு அமையும்.
இளைஞரணிக்கு இந்த மாநாடு கொடுத்துருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க? இளைஞரணி இளைஞரணிக்கு கொடுத்துருக்காங்க. முக்கியமான
திராவிட முன்னேற்ற கழகத்தின் உயிர் மூச்சே இளைஞர் அணி தான். காரணம், அவர்களால் தான் இந்த இயக்கமே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதனால் இளைஞர் அணிக்கு இந்த மாநாடு கொடுத்தது வந்து இளைஞர் சக்தியை இந்த இந்தியா முழுவதும் வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க மாநாட்டினுடைய துவக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதை வந்து நோக்கி இந்த மாநாடு நடத்துறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் பாரதிய ஜனதாவுக்கு ஒரு இறங்கு முகமாக தான் இருக்குது. நீங்கள் கேலோ இந்தியா போட்டிக்கு வர்றப்பயே கூட பிரதமர் வந்து டாட்டா காமிச்சிட்டே வந்தார். எங்கள் தலைவர் வணக்கம் சொல்லிட்டு வந்தார். பிரதமர் டாட்டா காட்டுறாருன்னா இதோட என்னுடைய ஆட்சி முடிய போகுது அப்படின்ட்டு எல்லா மக்களுக்கும் டாட்டா காமிச்சார். எங்கள் தலைவர் நாங்கள் இனிமே தான் ஆட்சியை தொடங்குறோன்ட்டு வணக்கம் சொல்லிட்டு வந்தார். இதுலேயே தெரியுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்கள் தலைவர் யாரை அடையாளம் காட்டுகிறாரோ அவர்தான் இந்த இந்திய நாட்டின் பிரதமர்.
Captain Miller.